வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சுவாமி சரணம். சபரிமலை அய்யப்ப சேவா சமாஜம் S A S S Konkan பிராந்தியம். சபரிமலை அய்யப்ப சேவா சமாஜம் S A S S என்பது உலகம் முழுவதும் உள்ள ஸ்ரீ ஐயப்ப பக்தர்களின் அமைப்பாகும். இவ்வமைப்பு பதிமூன்று நவம்பர் இரண்டாயிரத்து எட்டு அன்று கேரள மாநிலத்தின் பாத்தனம்திட்டா மாவட்டத்தில் புனித சபரிமலை ஆலயம் அமைந்துள்ளது. ஒரு பொது நன்கொடையாளர் அறக்கட்டளையாக நிறுவப்பட்டது. குறுகிய காலத்தில் எஸ் ஏ எஸ் எஸ் அமைப்பு தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம் போன்ற தென்னிந்திய மாநிலங்களில் தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்தியது. கடந்த ஒரு தசாப்தத்தில் எஸ் ஏ எஸ் எஸ் இந்தியாவின் பதிமூன்று மாநிலங்களுக்கும் பரவியுள்ளது. ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் எங்கு வாழ்ந்தாலும் எஸ் ஏ எஸ் எஸ் அமைப்பின் வளர்ந்து வரும் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருப்பதில் ஆவலுடன் உள்ளனர். நாளுக்கு நாள் இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் கூட எஸ் ஏ எஸ் எஸ் அமைப்பின் பணிகள் தொடங்கிக் கொண்டிருக்கின்றன. ஸ்ரீ ஐயப்பனின் நாமத்தில் பல சேவை அமைப்புகள் இயங்குகின்றன. ஆனால் எஸ் ஏ எஸ் எஸ் அமைப்பை தனித்துவப்படுத்துவது அதன் பரந்த நோக்கமே ஆகும். எஸ் ஏ எஸ் எஸ் என்பது வெறும் ஆன்மீக அல்லது பக்தி அமைப்பாக மட்டுமல்ல, அது இந்து சமூகத்தின் முழுமையான வளர்ச்சியை நோக்கிய ஒரு விரிவான பார்வையையும் கொண்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.